வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ மரவள்ளி கிழங்கு புட்டுக்கொத்து. வாங்கோ, இந்த மரவள்ளி கிழங்கு புட்டுக்கொத்து அல்லது உப்புமா நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து ஒரு ஹெல்த்தியும் ஆரோக்கியமான ஒரு உணவு தான் நான் செய்து காட்ட போகிறேன். மரவள்ளி கிழங்கை வச்சு. இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நான் வந்து இன்றைக்கு உங்களுக்கு புட்டு கொத்து இல்லாட்டி உப்புமான்னு சொல்லுவோம், அது செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன், ஸ்ப்ரிங் ஒனியன் வெங்காயத்தாள் எடுத்திருக்கிறேன், வெள்ளை அரிசி மா எடுத்திருக்கிறேன், இது வந்து லீக்ஸ் எடுத்திருக்கிறேன், சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன், மற்றது வந்து கேரட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் இந்த மரவள்ளி கிழங்கு உப்புமா செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கிலோ மரவள்ளி கிழங்கு தான் எடுத்திருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா இப்படி கீறிட்டு நீங்கள் உரித்து எடுத்துக்கொள்ளுங்க. மரவள்ளி கிழங்கு வந்து சுகமாக உரிபட வேணும். அப்போ தான் நல்லா இந்த மரவள்ளி கிழங்குல வந்து நீங்கள் புட்டு அவிக்கும் போது நல்லா இருக்கும். தண்ணி கிழங்குன்னு சொன்னால் புட்டு வந்து டேஸ்ட் இருக்காது. நல்லா மாப்பிடிப்பான கிழங்குன்னு சொன்னால் தான் புட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த கிழங்கு வந்து நல்லா சூப்பரான கிழங்கு பாருங்கள். கையால் உரிக்கும் போதே உரிபடுது. இப்போ மரவள்ளி கிழங்கை உரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கை வந்து நான் உரித்து தோல் உரிச்சிட்டு கழுவி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ வந்து இந்த கேரட் சீவுற தட்டில் வந்து நான் இதை துருவி எடுக்க போகிறேன். நல்லா மெல்லிசு மெல்லிசாக துருவி எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் இதை துருவி எடுத்துட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரட் உறைஞ்சிற தட்டில் வந்து இந்த மரவள்ளி கிழங்கு இப்படி உறைஞ்சி எடுத்துருக்கிறேன் பாருங்க. இப்படி இருக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் இதை கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஈரத்தன்மை இருக்கும், அதை நாங்கள் புளிஞ்செடுப்போம். ஆகல முறுக்கி புளிஞ்சிடாதேங்க, கொஞ்சமாக புளியுங்க. ஏனென்றால் அதில் இருக்கிற தண்ணி தன்மை போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்படி கொஞ்சமாக புளிஞ்செடுத்துருக்கிறேன். இதை இப்போ இன்னொரு பவுலுக்கு போட்டுக்கொள்ளுவேன். நீங்கள் புளிஞ்சிட்டு போடும்போது உதிர்த்து போட்டுக்கொள்ளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நல்லா புழிஞ்சி இரமெல்லாம் எடுத்து உதிர்த்து எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் வந்து இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளுவோம். கணக்கை போட்டுடாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க உப்பு. உப்பை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நாங்கள் இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த அரிசி மாவை இதில் போட்டுக்கொள்ளுவோம். அரிசி மாவை போட்டுட்டு நல்லா இதோட சேர்த்து பிணைஞ்சு கொடுத்து கொள்ளுங்க. நீங்கள் பிணைஞ்சு கொடுக்கும்போது நல்லா உதிரியாகவும் புட்டுமா பருவத்துக்கு வந்துடும் பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்க. இப்படி வர வேணும். இப்போ நீங்கள் இதை ஸ்டீமர்லேயோ இல்லை இட்டலி சட்டிலேயோ இல்லை புட்டு பானை புட்டு மூடி நீத்துப்பட்டிலேயோ எதில் என்றாலும் நீங்கள் இதை அவிச்செடுத்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் அவிச்செடுத்துட்டு பார்க்கலாம். கிழங்குல புட்டு அவிச்சு ரெடியாக எடுத்துட்டேன் பாருங்க. எப்படி வந்திருக்கேன்னு சொல்லி நல்லா உதிரியாக வர வேணும், அப்படியே எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க இந்த மரவள்ளி கிழங்கு புட்டுக்கு வந்து இல்லாட்டி உப்புமா இப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டேன். சட்டி நல்லா காஞ்சிட்டுது. இப்போ வந்து இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுறேன். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. இதில் வந்து கொஞ்சமாக நான் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ கட் பண்ணி வச்சுக்க இந்த சின்ன வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டுது. இந்த பருவத்திலேயே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கரட்டை இதில் போட்டுக்கொள்வோம். கரட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டுக்கும். ஆல்ரெடி நான் வந்து அந்த மரவள்ளி கிழங்குல வடை செய்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை இந்த ஃபஸ்ட் வீடியோ வந்து நான் இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். வேணுமானாக்கள் செக் பண்ணி பாருங்க. உண்மையிலே அந்த வடை சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க. இப்போ வந்து இதில் கரட்டு வந்து நல்லா வெந்துட்டுது பாருங்க. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்க இந்த லீக்ஸை போட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் இல்லை உருளைக்கிழங்கு போடலாம், கத்தரிக்காய் பொரிச்சு போடலாம், உங்கள்கிட்ட என்ன மரக்கறி இருக்கோ அதெல்லாம் பொரிச்சு போடலாம். முட்டையும் இதில் போட்டு செய்யலாம். நான் இதை வந்து வச்சு தான் செய்கிறேன். அதால் நான் முட்டை பாவிக்கல. உங்களுக்கு விருப்பம் என்ன நீங்கள் முட்டையும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இது 5 நிமிஷம் பதம் கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தாளையும் இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு புட்டை வந்து இதில் போட்டுக்கொள்ளுவோம்.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நான் வந்து உப்பு போடும்போது வீடியோ எடுபடையில் இந்த சேத்துல நீங்கள் உங்களுக்கு உப்பு தேவையாண்டா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்படி செய்து கொடுத்தீங்களன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு சாப்பிடாத குட்டீஸோ பெரியாக்களோ இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்களா சூப்பராக ரெடி ஆகிட்டுது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதில் வந்து இன்னொரு பொருள் நாங்கள் சேர்க்க போகிறோம். இப்போ துருவி எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பூவை இதில் வந்து கொஞ்சமாக நான் போட்டுக்கொள்ளுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் பூ போட்டுக்கொள்ளுங்க. தேங்காய் பூவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. முட்டை போட்டிங்களான்னு சொன்னால் தேங்காய் பூ போடாதீங்க. முட்டை போடாதபடியாக நான் தேங்காய் பூ போட்டிருக்கிறேன். இப்போ சேர்த்து இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் பார்க்கலாம் அப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களாண்டா சூப்பரான ஒரு டேஸ்டியான புட்டுக்கொத்து ரெடி ஆகிட்டு. மரவள்ளி கிழங்கு புட்டுக்கொத்து உண்மையிலே மிகவும் அருமையாகவும் சுவையாகவும் இருந்தது. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான். Bye friends.